அனைவருக்கும் வணக்கம். பத்தாம் வகுப்பு புதிய சமச்சீர் புத்தகம் வரலாறு பகுதியில் தேசியம் காந்திய காலகட்டம்னு ஒரு பாடம் இருக்குது. அந்த பாடத்தில் உள்ள மிக முக்கியமான பாயிண்ட்ஸை பார்க்க போகிறோம். ப்ளஸ் புக் பேக் கொஷினை பார்க்க போகிறோம். ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். முதல்ல காந்தியடிகளை பற்றி பார்ப்போம். காந்தியடிகள் பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது அக்டோபர் ரெண்டில். காந்தியடிகள் இங்கிலாந்துக்கு சட்டம் பயில எப்போ போனாருன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தெட்டில் போனார். அங்கே எப்போ வழக்கறிஞராக ஆனார் அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று ஜூன் மாதம் வழக்கறிஞர் பட்டத்தை வாங்கினார். காந்தியடிகள் தென்னாப்பிரிக்காவுக்கு எப்போ போனார் அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு ஏப்ரலில் போனார். தென்னாப்பிரிக்காவில் தான் இனவெறி பிரச்சனையை எதிர்கொள்கிறாரு. எதிர்கொண்ட இடம் பீட்டர் மாரிஸ்பர்க். அடுத்தது காந்தியடிகள் தென்னாப்பிரிக்காவில் இருந்த இந்தியர்களுக்காக பாடுபடுறாரு. குறிப்பாக தென்னாப்பிரிக்காவில் டிரான்ஸ்வால் அப்படிங்கிற பகுதி இருக்குது. அந்த பகுதியில் வாழ்ந்த இந்தியர்கள் தலைவரியாக மூணு பவுண்டை செலுத்துகிற மாதிரி இருந்தது. பிறகு காந்தியுடைய போராட்டத்தால் காந்தி ஸ்மெட்ஸ் ஒப்பந்தம் ஏற்பட்டுச்சு. அதன்படி தலைவரி ரத்து செய்யப்பட்டது. அடுத்தது தென்னாப்பிரிக்காவில் காந்தியடிகள் மூன்று முக்கியமான புத்தகங்களை படிச்சிருப்பார். அந்த மூன்று புத்தகங்களும் அவருக்குள்ள மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கும். முதல் புத்தகம் ஜான் ரஸ்கி எழுதிய அன் டு this last என்ற புத்தகம். இந்த புத்தகத்தை படிச்சுட்டு பீனிக்ஸ் குடியிருப்பு அப்படிங்கிறத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் உருவாக்கியிருப்பார். அடுத்தது இரண்டாவது புத்தகம் டால்ஸ்டாய் எழுதிய கடவுளின் அரசாங்கம் உன்னில் உள்ளது என்ற புத்தகம். இந்த புத்தகத்தை படிச்சுட்டு டால்ஸ்டாய் பண்ணை அப்படிங்கிறத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் உருவாக்கியிருப்பார். மூன்றாவது புத்தகம் தாரோ எழுதிய சட்ட மறுப்பு என்ற புத்தகம். இந்த மூன்று புத்தகமும் காந்தியடிகளுக்குள்ள மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்குச்சு. இப்படிப்பட்ட சூழல்ல காந்தியடிகள் தென்னாப்பிரிக்காவிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் இந்தியாவுக்கு வராரு. குறிப்பாக தென்னாப்பிரிக்காவில் சமூக உரிமைக்காக காந்தியடிகள் எத்தனை ஆண்டுகள் போராடினாரு அப்படின்னா இருபது ஆண்டுகள் போராடினார். காந்தியின் அரசியல் குரு அப்படின்னா யாருன்னா கோபாலகிருஷ்ண கோகலே. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட், நோட் பண்ணிக்கோங்க. காந்தியடிகள் இந்தியாவில் முதல் முறையாக வந்து மூன்று சத்தியாகிரக போராட்டத்தை ஆரம்பத்தில் பண்ணுறாரு. ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். முதல் சத்தியாகிரக போராட்டம் சாம்பிரான் சத்தியாகிரக போராட்டம். எப்போ பண்ணாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் பண்ணாங்க. இந்த சாம்பிரான் அப்படிங்கிறது எங்கே இருக்குன்னா பீகாரில் இருக்கிற ஒரு பகுதி. பீகாரில் தீன் காதியா அப்படிங்கிற ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. அதாவது ஐரோப்பிய பண்ணையாளர்கள் அவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா மக்களை அவங்க வச்சிருக்கிற நிலத்தில் இருபதுல மூணு பங்கு அளவுக்கு அவுரியை வந்து உற்பத்தி பண்ணணும் அப்படின்னு டார்ச்சர் பண்ணாங்க. இதை எதிர்த்து அந்த பகுதியில் வாழ்ந்த ராஜ்குமார் சுக்லா அப்படிங்கிற ஒரு விவசாயி காந்திக்கு லெட்டர் போட்டு கூப்பிடுறாரு. காந்தியடிகள் அங்கே போகிறாரு. அப்போ காந்திக்கு ஆதரவாக ரெண்டு முக்கிய தலைவர்கள் அங்கே இருக்காங்க. யார் யாருன்னா இந்தியாவுடைய முதல் குடியரசுத் தலைவராக பொறுப்பேற்ற ராஜேந்திர பிரசாத் அவரும் பிரஜ் கிஷோர் பிரசாத் அப்படிங்கிறவரும் காந்திக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்காங்க. ஃபைனலாக காந்தியுடைய முயற்சியால் அந்த தீன் காதியா முறை என்பது ஒழிக்கப்படுது. அப்போ தான் காந்தியடிகள் ஒரு வார்த்தையை சொல்கிறாரு, நாடு முதன் முதலாக ஒத்துழையாமை இயக்க செயல்முறை பாடத்தை கற்றுக்கொண்டது அப்படின்னு சொல்லியிருப்பார். இது வந்து முதல் சத்தியாகிரக போராட்டங்க. அடுத்தது இரண்டாவது சத்தியாகிரக போராட்டம் என்னன்னு பார்த்தா அகமதாபாத் மில் வேலை நிறுத்த போராட்டம். இது எப்போ நடக்கும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் நடக்கும். மூன்றாவது கேதா சத்தியாகிரகம், இதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் நடக்கும். இப்போ மூன்று போராட்டங்களை ஃபஸ்ட்டு பண்ணியிருப்பார். அடுத்தது ரவுலட் சத்தியாகிரகம். இதை எப்போ பண்ணாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் பண்ணாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் இந்திய அரசு சட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருப்பாங்க. இந்த சட்டத்தின்படி யாரை வேணால் கைது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பர்மிஷன் கொடுப்பாங்க. இதை எதிர்த்து தான் ரவுலட் சத்தியாகிரகத்தை காந்தியடிகள் தொடங்குவார். குறிப்பாக இந்த ரவுலட் சட்டத்தை கருப்பு சட்டம் அப்படின்னு அழைப்பாங்க. இதை எதிர்த்து காந்தியடிகள் நாடு முழுவதும் போராட்டம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அழைப்பு விடுப்பார். எந்த டேட்டில் போராட்டம் பண்ணணும் அப்படின்னு அவர் சொன்னார்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது ஏப்ரல் ஆறில் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருப்பார். ஆனால் அதுக்குள்ளேயே எல்லா தலைவர்களையும் ஆங்கிலேயர்கள் கைது பண்ணிடுவாங்க. இந்த ரவுலட் சத்தியாகிரகத்தை பற்றி சொல்லணும்னா நாடு முழுவதும் பரவிய தொடக்க கால எதிர்ப்பு போராட்டம், அதாவது நேஷனல் லெவலில் பரவிய முதல் சத்தியாகிரகமே இதுதான். அதை குறிப்பிட்டு சொல்கிறாங்க. குறிப்பாக இந்த போராட்டம் பஞ்சாப் பகுதியில் ரொம்ப வலுவாக இருக்குது. பஞ்சாபில் இரண்டு முக்கிய தலைவர்கள் இருந்தாங்க. யாருன்னா டாக்டர் சைபுதீன் கிச்லு, டாக்டர் சத்யபால். இந்த ரெண்டு பேர்த்தையும் ஆங்கில அதிகாரிகள் கைது பண்ணிடுவாங்க. இந்த கைதுக்கு எதிராக மக்கள் ஒன்று கூடி தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிப்பாங்க. எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது ஏப்ரல் பதிமூணில். எங்கே அப்படின்னா பஞ்சாபில் அமிர்தசரஸ் அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்குது. அந்த பகுதியில் மக்கள் வந்து ஒன்று கூடுவாங்க. குறிப்பாக ஜாலியன் வாலாபாக் அப்படிங்கிற பகுதியில் ஒன்று கூடுவாங்க. அன்னைக்கு டேட்டு என்னன்னு பார்த்தோம்னா சீக்கியர்களுடைய அறுவடை திருநாள். சீக்கியர்களுடைய அறுவடை திருநாளை பைசாகி தினம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அங்கே வந்த ஜெனரல் ரெஜினால்டு டயர் அப்படிங்கிறவர் எல்லாத்த பார்த்தும் சுடுங்க அப்படின்றவாரு. உடனே அங்கிருந்த மக்களை ஆங்கில படையை சுட ஆரம்பிச்சிரும். அதிகாரப்பூர்வமாக இவங்க எத்தனை பேரை கொண்டிருக்காங்கன்னா முந்நூற்றி எழுபத்தி ஒம்பது பேரை கொண்டிருக்காங்க. இந்த படுகொலையை எதிர்த்து தேச தலைவர்கள் கொந்தளிக்கிறாங்க. குறிப்பாக ரவீந்திரநாத் தாகூர், இவருக்கு ஒரு பட்டத்தை கொடுத்துருப்பாங்க. என்ன பட்டம்னா வீர திருமகன், அதாவது நைட்ஹுட் அப்படிங்கிற பட்டம். இந்த பட்டத்தை ரிட்டர்ன் கொடுத்துருவாரு. காந்தியடிகள் அவருக்கு கொடுக்கப்பட்ட கேசரி ஹிந்த் அப்படிங்கிற ஒரு பதக்கம், இந்த பதக்கத்தையும் ரிட்டனாக கொடுத்துருவாரு. ஸோ இந்த ரெண்டையும் ரிட்டனாக கொடுத்துருவாங்க. அடுத்தது கிலாபத் இயக்கம். இது எப்போ தொடங்குச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் தொடங்குச்சு. இதை தொடங்கியவர்கள் ரெண்டு பேர், மௌலானா முகமது அலி, மௌலானா சௌகத் அலி. இந்த இயக்கத்தை காந்தியடிகள் ஆதரிப்பார். என்ன காரணம்னா இந்து முஸ்லீம்களை ஒருங்கிணைக்க ஒரு அமைப்பாக இந்த அமைப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காந்தியடிகள் ஆதரிப்பார். குறிப்பாக இந்த கிலாபத் இயக்கத்துக்கு காந்தியடிகள் தலைமையும் தாங்கியிருப்பார். எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது நவம்பரில் புதுடெல்லியில் அகில இந்திய கிலாபத் மாநாடு நடக்கும். அந்த மாநாட்டுக்கு காந்தியடிகள் தலைமை தாங்கியிருப்பாங்க. இந்த அமைப்பும் காந்தியடிகளுடைய அகிம்சை கோட்பாடை ஏற்றுக்கும். குறிப்பாக காந்தியுடைய ஒத்துழையாமை இயக்கத்தை இந்த அமைப்பு ஏற்றுக்கும். எப்போ ஏற்றுக்குவாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஜூன் ஒன்பதில் அலகாபாத்தில் அகில இந்திய கிலாபத் இயக்க மாநாடு நடக்கும். அந்த மாநாட்டில் ஏற்றுக்குவாங்க. உடனே இவங்க ஒத்துழையாமை இயக்கத்தை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஒத்துழையாமை இயக்கம் எப்போ தொடங்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஆகஸ்ட் ஒன்றில் தொடங்கப்பட்டிருக்கும். இதை வந்து ஃபஸ்ட்டு கிலாபத் இயக்கம் தொடங்கிட்டாங்க. அடுத்தது காங்கிரஸும் இந்த இயக்கத்தை தொடங்கும். காங்கிரஸ் எப்போ அனுமதி கொடுக்குறாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது செப்டம்பரில் கல்கத்தாவில் சிறப்பு மாநாடு நடக்கும். அந்த மாநாட்டில் பர்மிஷன் கொடுப்பாங்க. அடுத்தது ஒத்துழையாமை இயக்கத்தை தொடங்கணும் அப்படின்னு சொல்லி தீர்மானத்தை போடுவாங்க. தீர்மானத்தை எங்கே நிறைவேற்றம் பண்ணனாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது டிசம்பரில் நாக்பூரில் காங்கிரஸ் மாநாடு நடக்கும். அப்போ தான் தீர்மானத்தை போடுவாங்க. அந்த மாநாட்டுக்கு தலைமை வகித்தவர் ஒரு தமிழர். யார் அப்படின்னா சேலம் சி விஜயராகவாச்சாரியார். அடுத்தது வரிகொடா இயக்கம். இது எப்போ தொடங்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தொடங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரியில் பருதோலி அப்படிங்கிற இடத்துல காந்தியடிகள் வரிகொடா இயக்கத்தை ஆரம்பிச்சிருப்பார். இந்த இயக்கம் நல்லா தான் போயிட்டு இருக்கும். இருந்தாலும் ஒரு சம்பவம் நடக்கும். என்ன சம்பவம் அப்படின்னா சௌரி சௌரா படுகொலை அப்படிங்கிற சம்பவம். இது எப்போ நடந்ததுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி அஞ்சில் நடக்கும். இந்த சௌரி சௌரா எங்கே இருக்குது அப்படின்னா உத்தரப்பிரதேசத்தில் கோரக்பூர் அப்படிங்கிற மாவட்டத்தில் இந்த சௌரி சௌரா பகுதி இருக்குது. அந்த சௌரி சௌரா பகுதியில் ஒரு காவல் நிலையத்தை விவசாயிகள் தீயிட்டு கொளுத்திடுவாங்க. அந்த தீ விபத்தில் இருபத்தி ரெண்டு காவலர்கள் இறந்து போயிடுவாங்க. இதன் அடிப்படையில் வரிகொடா இயக்கமும் நிறுத்தப்படும். அடுத்தது சுயராஜ்ய கட்சி உருவாக்கம். இது எப்போ உருவாக்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி ஒன்றில் உருவாக்கப்பட்டது. யார் உருவாக்குனாங்க அப்படின்னா மோதிலால் நேரு, சி ஆர் தாஸ் ரெண்டு பேரும் உருவாக்குனாங்க. இருந்தாலும் இந்த கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் சி ஆர் தாஸ் மறைவுக்கு பிறகு வீழ்ச்சி அடைய ஆரம்பிச்சிடும். குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் சட்டப்பேரவையிலிருந்து சுயராஜ்ய கட்சி நீக்கம் செய்யப்படும். அடுத்தது இரண்டு முக்கியமான பாயிண்ட்டை பார்க்கணும். மாகாணங்களில் இரட்டை ஆட்சி எப்போ அறிமுகம் செய்யப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது இந்திய அரசு சட்டத்தின் அடிப்படையில் அறிமுகம் செய்யப்பட்டது. மாகாணங்களில் இரட்டை ஆட்சி எப்போ நீக்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு இந்திய அரசு சட்டத்தின் அடிப்படையில் நீக்கம் செய்யப்பட்டது. அடுத்தது சைமன் குழு புறக்கணிப்பு. சைமன் குழு எப்போ உருவாக்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு நவம்பர் எட்டில் உருவாக்கப்பட்டது. சைமன் குழுவுக்கு இன்னொரு பெயர் இருக்கு. என்ன பெயர்னா இந்திய சட்டப்பூர்வ ஆணையம் அப்படின்னு பேர். இந்த சைமன் குழுவில் மொத்த உறுப்பினர்கள் ஏழு பேர். தலைவர் சர் ஜான் சைமன். இந்த குழு இந்தியாவுக்கும் வருவாங்க, தமிழகத்துக்கும் வருவாங்க. இந்தியாவுக்கு எப்போ வந்தாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் வந்தாங்க. தமிழகத்துக்கு எப்போ வந்தாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது பிப்ரவரி பதினெட்டில் வந்திருப்பாங்க. இந்த சைமன் குழு போன இடத்துலெல்லாம் எதிர்ப்பு கிளம்பும். அப்படி எதிர்ப்பு செஞ்சு உயிரிழந்தவர் யாருன்னா லாலா லஜபதி ராய். அடுத்தது மோதிலால் நேரு அறிக்கை. இந்த சைமன் குழுவுக்கு எதிராக அனைத்து கட்சி மாநாடு அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் நடக்கும். இந்த மாநாட்டில் மோதிலால் நேரு தலைமையில் ஒரு கமிட்டி அமைக்கப்படும்.
இந்த கமிட்டியில் முகமது அலி ஜின்னாவும் இடம்பெற்றிருப்பார். அவர் என்ன சொல்லியிருப்பார்னா, இடஒதுக்கீட்டில் மூணில் ஒரு பங்கு முஸ்லீமுக்கு கொடுக்கணும் அப்படின்னு கேட்பார். இதை தேஜ் பகதூர் சாப்ரு அப்படின்னு ஒருத்தர் இருப்பார். அவர் என்ன சொல்லியிருப்பார்னா, இது பெரும் மாற்றத்தை தராது, அதிகமான சீட்டை கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிருப்பார். அடுத்தது பதினாலு அம்சங்கள் என்று அழைக்கப்பட்ட தீர்மானத்தை முகமது அலி ஜின்னா முன்மொழிவார். முகமது அலி ஜின்னாவை என்ன சொல்லுவாங்கன்னா, இந்து முஸ்லீம் ஒற்றுமையின் தூதர் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது முழுமையான சுதந்திரம். காங்கிரஸுடைய கூட்டம், வருடாந்திர கூட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது டிசம்பரில் லாகூரில் கூடும். இதற்கு தலைமை யாருன்னா ஜவஹர்லால் நேரு. அந்த கூட்டத்தில் தான் முழுமையான சுதந்திரம் அப்படிங்கிற இலக்கை முன் வச்சிருப்பாங்க. இதன் அடிப்படையில் சுதந்திர திருநாளை கொண்டாடுவாங்க. எப்போ கொண்டாடுவாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தாறில் கொண்டாடுவாங்க. அடுத்தது உப்பு சத்தியாகிரகம். உப்பு சத்தியாகிரகம் எப்போ தொடங்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஏப்ரல் ஆறில் தொடங்கப்பட்டிருக்கும். உப்பு சத்தியாகிரகத்துக்கு இரண்டு பேர் இருக்குது. உப்பு சத்தியாகிரகம்னு சொல்லுவாங்க, தண்டி யாத்திரைன்னு சொல்லுவாங்க, சட்ட மறுப்பு இயக்கம் சொல்லுவாங்க. இதை எப்போ காந்தியடிகள் ஆரம்பிக்கிறாரு அப்படின்னா, தண்டி யாத்திரையை எப்போ காந்தியடிகள் தொடங்கினாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது மார்ச் பன்னெண்டில் குஜராத்தில் சபர்மதி ஆசிரமத்திலேருந்து கிளம்பி போவார் காந்தியடிகள். தண்டி பகுதிக்கு போவார். எழுபத்தெட்டு பேரோட போவார். தண்டி எப்போ அடைஞ்சாரு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஏப்ரல் அஞ்சில் அடைஞ்சிருப்பார். அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஏப்ரல் ஆறில் உப்பை கையில் எடுத்து உப்பு சட்டங்களை மீறுவார். அப்போ சட்டமறுப்பு இயக்கம் தொடங்கப்பட்ட நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஏப்ரல் ஆறு. தமிழ்நாட்டிலையும் சட்டமறுப்பு இயக்கத்தை தொடங்கியிருப்பாங்க, எல்லைப்புறத்துலேயும் தொடங்கியிருப்பாங்க. தமிழ்நாட்டில் யார் தலைமை வகிச்சாங்க அப்படின்னா ராஜாஜி தலைமை வகிச்சார். திருச்சியிலேருந்து வேதாரண்யம் நோக்கி போயிருப்பாங்க. அதுவே எல்லைப்புறத்தில் கான் அப்துல் கபார் கான் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். இவரை எல்லை காந்தின்னு சொல்லுவாங்க. அவர் எல்லைப்புறத்தில் உப்பு சட்டங்களை மீறினார். குறிப்பாக கான் அப்துல் கபார் கான் இவர் ஒரு இயக்கத்தை உருவாக்கி வச்சிருக்காரு. அந்த இயக்கத்தின் பெயர் செஞ்சட்டைகள், அதாவது குடை கிட் மக்கர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இயக்கத்தின் வழியாக அவர் இந்த உப்பு சட்டங்களை மீறுவார். குறிப்பாக இந்த இடத்துல ஒரு முக்கியமான பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. கட்வாலி படையணியினர் அப்படின்னு ஒருத்தங்க இருக்காங்க. இவங்க வந்து ஒரு படைப்பிரிவு. இவங்க என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ஆயுதம் ஏந்தாத சத்தியாகிரகிகள் மீது நாங்கள் எந்த தாக்குதலையும் தொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி பின்வாங்கியிருப்பாங்க. அதை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. குறிப்பாக சட்டமறுப்பு இயக்கத்தை பற்றி சொல்லணும்னா, இந்தியா சந்தித்த மக்கள் இயக்கங்களிலேயே மிகப்பெரியது சட்டமறுப்பு இயக்கம்தான். கிட்டத்தட்ட தொண்ணூறாயிரத்துக்கும் மேற்பட்டோர் கைதானார்கள். அடுத்தது வனச்சட்டத்தை கொடுத்துருக்காங்க. ஆங்கிலேயர்கள் முதலாவது வனச்சட்டத்தை எப்போ நிறைவேற்றினாங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தஞ்சு. அடுத்தது இரண்டாவது சட்டம் போடுறாங்க, இந்திய வனச்சட்டம் அப்படிங்கிற சட்டம் எப்பன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி எட்டு. குறிப்பாக இந்த வனச்சட்டத்துக்கு எதிராக வனமக்களுக்காக போராடியவர் யாருன்னா அல்லூரி சீதாராம ராஜு அப்படிங்கிறவர். இவர் எந்த பகுதியைச் சேர்ந்தவர்னா ஆந்திராவில் ராம்பா அப்படிங்கிற பகுதியை சேர்ந்தவர். அடுத்தது வட்டமேஜை மாநாடுகள். மூன்று வட்டமேஜை மாநாடு நடக்கும். மூன்றும் நடந்த இடம் லண்டன். மூன்றும் நடக்கும் பொழுது பிரிட்டனுடைய பிரதமராக இருந்தவர் ராம்சே மெக்டொனால்டு. ஒன் பை ஒன்னா பார்ப்போம். முதலாவது வட்டமேஜை மாநாடு எப்போ நடந்ததுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது நவம்பரில் நடந்திருக்கும். இரண்டாவது வட்டமேஜை மாநாடு எப்போ நடந்ததுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னில் நடந்திருக்கும். மூன்றாவது வட்டமேஜை மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் நடந்திருக்கும். குறிப்பாக முதலாவது மாநாட்டில் காங்கிரஸ் கலந்துக்க மாட்டாங்க, ஸோ தோல்வி.
இரண்டாவது மாநாட்டில் காந்தி இர்வின் ஒப்பந்தப்படி காந்தியடிகள் கலந்துக்குவார். காந்தி இர்வின் ஒப்பந்தம் எப்போ மேற்கொள்ளப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று மார்ச் அஞ்சில் மேற்கொள்ளப்பட்டது. இந்த ஒப்பந்தப்படி காந்தியடிகள் இரண்டாவது வட்டமேஜை மாநாட்டில் கலந்துக்குவார். எப்போ கலந்துக்கிட்டாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று செப்டம்பர் ஏழு. அடுத்தது மூன்றாவது வட்டமேஜை மாநாடு. இது எப்போ நடக்கும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் நடக்கும். இது குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் நவம்பர் பதினேழுலேருந்து டிசம்பர் இருபத்தி நாலு வரைக்கும் நடக்கும். அடுத்தது வகுப்பு வாரி ஒதுக்கீடு அறிமுகம். இதை எப்போ அறிவிக்கிறாங்கன்னா இரண்டாவது வட்டமேஜை மாநாட்டு முடிவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் பதினாறில் ராம்சே மெக்டொனால்டு அறிவிச்சிருப்பார். இதை எதிர்த்து காந்தியடிகள் சாகும் வரை உண்ணாவிரதம் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி அறிவிப்பார். எப்போ தொடங்கினாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு செப்டம்பர் இருபதில் தொடங்கியிருப்பார். இதன் அடிப்படையில் காந்திக்கும் அம்பேத்கருக்கும் இடையே பூனா ஒப்பந்தம் ஏற்படும். இந்த பூனா ஒப்பந்தத்தின் அடிப்படையில் என்னென்ன பண்ணாங்க அப்படின்னா ஒடுக்கப்பட்ட வகுப்பினருக்கான இடங்களை எழுபத்தி ஒன்றுலேருந்து நூற்றி நாற்பத்தி எட்டாக உயர்த்தினாங்க. மத்திய சட்டப்பேரவையில் பதினெட்டு சதவீத இடங்களை ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக கொடுத்தாங்க. அடுத்து காந்தியடிகள் என்ன பண்ணுறாருன்னா தமது இருப்பிடத்தை வார்தாவுக்கு மாத்துறாரு. வார்தா எங்கே இருக்குன்னா மத்திய பிரதேசத்தில் இருக்குது. அங்கே சத்தியாகிரக ஆசிரமம் அப்படின்னு ஒரு ஆசிரமம் இருக்குது. அங்கே வந்து தன்னுடைய இருப்பிடத்தை மாத்துறாரு. குறிப்பாக ஹரிஜனர்களுக்கான பயணம் அப்படிங்கிறத தொடங்குறாரு. ஹரிஜனர் சேவை சங்கத்தை அமைக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் ஜனவரி எட்டாம் தேதி கோவில் நுழைவு நாளாக அறிவிக்கிறாங்க. அடுத்தது சமதர்மவாத கட்சிகள் தொடக்கம். குறிப்பாக இந்தியாவில் பொது உடைமை கட்சி என்பது உருவாக காரணமான நிகழ்வு அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் ரஷ்யாவில் புரட்சி ஏற்பட்டிருக்கும். அந்த புரட்சியின் காரணமாக தான் இந்தியாவில் பொதுவுடைமை கட்சி உருவாகுது. இந்திய பொதுவுடைமை கட்சி முத முதல்ல இந்தியாவில் உருவாக்குனாங்களான்னு கேட்டால் கிடையாது. இந்திய பொதுவுடைமை கட்சிங்கிற பேரில் உஸ்பெகிஸ்தான் தலைநகர் தாஸ்கண்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது அக்டோபரில் உருவாக்குறாங்க. உருவாக்கியவர்கள் M N Roy, Abani Mukherjee, M P T Acharya, இந்த மூன்று பேர் சேர்ந்து உருவாக்குறாங்க. பிறகு இந்தியாவில் அகில இந்திய பொது உடைமை மாநாடு அப்படிங்கிற மாநாட்டை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் கான்பூரில் நடத்துகிறாங்க. இதில் தலைமை உரையாற்றியவர் யாருன்னு பார்த்தா ஒரு தமிழர், சிங்காரவேலர் அப்படிங்கிறவர். அவர் தான் தலைமை உரையாற்றுறாரு. இதன் அடிப்படையில் இந்திய மண்ணில் பொதுவுடைமை கட்சியை நம்ம உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா கிரியேட் ஆகுது. அதன் அடிப்படையில் இந்தியாவிலேயே உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவில் அகில இந்திய தொழிலாளர்கள் மற்றும் விவசாயிகள் கட்சி அப்படிங்கிறத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் தொடங்குறாங்க. இந்த கட்சி மீது ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை, அதாவது வழக்குகளை ஆங்கில அரசு போடுது. அந்த வழக்குகளை நம்ம பார்ப்போம். கான்பூர் சதித்திட்ட வழக்கு அப்படிங்கிறத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் போடுறாங்க. மீரட் சதித்திட்ட வழக்கு அப்படிங்கிறத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போதில் போடுறாங்க. கக்கோரி சதித்திட்ட வழக்கு அப்படிங்கிறத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் போடுறாங்க. ஸோ ஒன் பை ஒன்னாக வழக்கு போட்டு இந்த பொதுவுடைமை கட்சியை ஒடுக்கிறதா ஆங்கில அரசு ட்ரை பண்ணுறாங்க. அடுத்தது காங்கிரஸ்குள்ளேயே பொதுவுடைமை கட்சி அப்படிங்கிறது உருவாகுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் ஜெயபிரகாச நாராயணன், ஆச்சாரிய நரேந்திர தேவ், மனுமிசானி போன்றவருடைய முயற்சியால் காங்கிரஸ்குள்ளேயே காங்கிரஸ் சமதர்ம கட்சி அப்படிங்கிறது உருவாகுது. அடுத்தது புரட்சிகர இயக்கங்கள். இதில் ரெண்டு மூணு இயக்கத்தை மட்டும் கொடுத்துருக்காங்க, பார்க்கலாம். இந்துஸ்தான் குடியரசு இராணுவம் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் உத்தரப்பிரதேசில் கான்பூரில் உருவாக்கப்படுது. இதை பின்னால் பஞ்சாப்லையும் தொடங்குறாங்க. பஞ்சாப்ல இந்துஸ்தான் குடியரசு இராணுவம் அப்படிங்கிறத பகத்சிங், சுக்தேவ் அவங்களுடைய நண்பர்கள்லாம் சேர்ந்து உருவாக்குறாங்க. இதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் பேர் மாற்றம் பண்ணுறாங்க. இந்துஸ்தான் சமதர்மவாத குடியரசு அமைப்பு அப்படின்னு பேர் மாற்றம் பண்ணுறாங்க. இதில் குறிப்பாக பகத்சிங்கும் பி கே தத்தும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போதில் மத்திய சட்டப்பேரவையில் புகை குண்டை வீசுகிறாங்க. அப்போ சில முக்கியமான முழக்கங்களை எழுப்புறாங்க. என்னென்ன முழக்கம் அப்படின்னா இன்குலாப் ஜிந்தாபாத், பாட்டாளி வர்க்கம் வாழ்க அப்படிங்கிற முழக்கத்தை எழு எழுப்புறாங்க. அடுத்தது இரண்டாவது புரட்சி சிட்டகாங் ஆயுத கிடங்கு தாக்குதல். இதை எப்போ பண்ணுறாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஏப்ரலில் பண்ணுறாங்க. யார் பண்ணாங்கன்னா சூர்யாசன். மூன்று வருஷம் கழித்து சூர்யாசனை கைது செஞ்சு தூக்கில் போட்டுருவாங்க. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு இந்திய அரசு சட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் இந்திய அரசு சட்டத்தை பிரிட்டிஷ் கவர்மெண்ட் கொண்டு வராங்க. எதன் அடிப்படையில் கொண்டு வர்றாங்க அப்படின்னா சட்டமறுப்பு இயக்கத்தின் ஆக்கப்பூர்வ வெளிப்பாடாக தான் இதை கொண்டு வராங்க. இதில் நிறைய மாற்றங்களை சொல்லியிருக்காங்க. என்னென்னு பார்ப்போம். மத்தியில் இரட்டை ஆட்சியை, அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இரட்டை ஆட்சியை கொண்டு வராங்க. மாகாணங்களில் இரட்டை ஆட்சியை ஒழிக்கிறாங்க. பர்மாவை இந்தியாவிலேருந்து பிரிக்கிறாங்க. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு இந்திய அரசு சட்டம் எப்போ அமுல்படுத்தப்படுது அப்படின்னு பார்க்கும்பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் தான் அமுல்படுத்தப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் தேர்தலை அறிவிக்கிறாங்க. அப்போ மொத்தமாக இருந்த இடங்கள் பதினோரு இடங்கள். இந்த பதினோரு இடங்கள்லையும் காங்கிரஸ் போட்டியிடுது. ஏழு இடத்துல வின் பண்ணுது. மொத்தமாக இது எத்தனை இடத்துல ஆட்சி அமைக்குதுன்னா எட்டு இடத்துல காங்கிரஸ் ஆட்சி அமைக்குது. எட்டாவது இடம் என்னன்னு பார்க்கும்பொழுது அசாம் பள்ளத்தாக்கு முஸ்லீம் லீக் கட்சி அப்படிங்கிற ஒரு கட்சி இருக்குது. இதோடைய தலைவர் சர் முகமது சாதுல்லா. அவருடைய கட்சியோட கூட்டணி வச்சு எட்டு இடங்களில் காங்கிரஸ் வந்து ஆட்சி அமைக்குது. அடுத்தது காங்கிரஸ் அந்த அமைச்சருடைய செ அடுத்தது காங்கிரஸ் அமைச்சரவையின் செயல்பாடுகளை கொடுத்துருக்காங்க. காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்த பிறகு சில மாற்றங்களை பண்ணுறாங்க. அமைச்சர்களின் ஊதியத்தை குறைக்கிறாங்க. ரெண்டாயிரம் ரூபாயிலிருந்து ஐநூறு ரூபாய் அப்படின்னு குறைக்கிறாங்க. அரசியல் பேச்சு பற்றி அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா சிஐடி ரிப்போர்ட் கொடுப்பாங்க, என்ன பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ரிப்போர்ட்டெல்லாம் தர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை நீக்கம் பண்ணுறாங்க. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போதில் காங்கிரஸுடைய தலைவர் யார் அப்படின்னு சொல்லி தேர்தல் வருது. அதில் காந்தியின் வேட்பாளராக பட்டாபி சீதாராமையா நிற்கிறாரு. அவரை எதிர்த்து சுபாஷ் சந்திர போஸ் வெற்றி பெறாரு. அடுத்தது தனிநபர் சத்தியாகிரகம். இது எப்போ தொடங்குறாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் தொடங்குறாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஆகஸ்ட் மாதத்தில் அப்போ இந்தியாவுடைய அரச பிரதிநிதியாக இருந்தவர் யாருன்னா லின்லித்கோ பிரபு அப்படிங்கிறவர். அவர் இந்தியாவுக்கு ஒரு சலுகையை கொடுக்குறாரு. எதிர்கால தன்னாட்சி அப்படிங்கிறத நாங்கள் கொடுக்குறோம், அதுக்காக நீங்கள் எங்களுக்காக வந்து இரண்டாம் உலகப் போரில் கலந்துக்கங்க அப்படின்னு சொல்லுவார். இதை எதிர்த்து தான் தனிநபர் சத்தியாகிரகம் தொடங்கப்பட்டிருக்கும்.
தனிநபர் சத்தியாகிரகத்தை முதல்ல தொடங்கினவர் யாருன்னா ஆச்சாரிய வினோபா பாவே. இவர் எப்போ தொடங்கினார்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது அக்டோபர் பதினேழுல தொடங்கியிருப்பார். அடுத்தது கிரிப்ஸ் தூதுக்குழு. இது எப்போ வருது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு மார்ச் இருபத்தி ரெண்டில் வருது. இதன் தலைவர் சர் ஸ்டாஃபோர்டு கிரிப்ஸ். இவர் தலைமையில் பிரிட்டிஷ் அரசாங்கம் அனுப்பி வைக்கிறாங்க. அந்த கிரிப்ஸ் தூதுக்குழு இந்தியாவுக்கு வந்து சில சஜஷன்ஸை கொடுக்குறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, போருக்கு பின்னாடி நாங்கள் தன்னாட்சியை கொடுத்துருவோம், அதுக்காக நீங்கள் இந்தியாவில் ஒரு இடைக்கால அரசை உருவாக்கணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இதை காந்தியடிகள் என்ன சொல்லுவார்னா, திவாலாகி கொண்டிருக்கும் வங்கியின் பின் தேதியிட்ட காசோலை அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணியிருப்பார். இவங்களே திவாலாகிட்டு இருக்காங்க, இவங்க நமக்கு செக்கு போட்டு தராங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு காந்தியடிகள் கிண்டலாக பேசியிருப்பார். அடுத்தது வெள்ளையனே வெளியேறு இயக்கம். இது எப்போ தொடங்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் தொடங்கப்பட்டிருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி அகில இந்திய காங்கிரஸுடைய மாநாடு பம்பாயில் நடக்கும். அதில் தான் வெள்ளையனே வெளியேறு இயக்கம் அப்படிங்கிறத காந்தியடிகள் தொடங்குவார். குறிப்பாக ஒரு ஸ்லோகனை சொல்லியிருப்பார், செய் அல்லது செத்து மடி அப்படின்னு சொல்லியிருப்பார். இதன் அடிப்படையில் வெள்ளையனே வெளியேறு இயக்கம் தொடங்கப்பட்டிருக்கும். எல்லாத்தையும் பிடிச்சி ஆங்கில அரசு ஜெயிலில் போட்டுரும். இந்த சமயத்தில் வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தை சிறப்பாக வழிநடத்தி கொண்டு போனவங்க யார் அப்படின்னு பார்த்தோம்னா சோசலிச தலைவர்கள். அவங்க தான் சிறப்பாக வழிநடத்தி கொண்டு போயிருப்பாங்க. குறிப்பாக காங்கிரஸ் வானொலி அப்படிங்கிறத உஷா மேத்தா நிறுவியிருப்பார். இந்த வானொலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு நவம்பர் வரை வெற்றிகரமாக செயல்பட்டிருக்கும். அடுத்தது சுபாஷ் சந்திரபோஸை பற்றி கொடுத்துருக்காங்க. இவர் இந்தியாவிலிருந்து தப்பிச்சு போன ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்று மார்ச். இவர் நீர்மூழ்கி கப்பல் மூலமாக ஜெர்மனியிலிருந்து ஜப்பான் போன ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு பிப்ரவரியில் போயிருப்பார். அடுத்து இந்திய தேசிய இராணுவம் அப்படிங்கிறத உருவாக்குனவர் மோகன் சிங். இந்திய தேசிய இராணுவத்தை ஆசாத் ஹிந்த் பவுச் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அமைப்புக்கு நேதாஜி தலைவராக வராரு. இந்த அமைப்பை மூன்று பிரிவாக பிரிக்கிறாரு. Nehru brigade, Gandhi brigade, Rani Lakshmibai brigade மூணாக பிரிக்கிறாரு. சுபாஷ் அவர்கள் சிங்கப்பூரில் சுதந்திர இந்தியாவுடைய தற்காலிக அரசாங்கத்தை உருவாக்குறாரு. இவருடைய புகழ்பெற்ற முழக்கம் டெல்லி சலோ அப்படிங்கிறது. இந்த இந்திய தேசிய இராணுவமும் ஆங்கிலேயர்கிட்ட தோத்து போயிடுது. இந்த வீரர்களை கைது பண்ணி டெல்லி செங்கோட்டைக்கு அழைச்சிட்டு வந்து விசாரணை பண்ணுறாங்க. அப்போ காங்கிரஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த வீரர்களை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு பாதுகாப்புத்துறை கமிட்டியை உருவாக்குறாங்க. அந்த கமிட்டியில் நாலு முக்கியமான உறுப்பினர்கள் இருக்காங்க. யார் யார் அப்படின்னா ஜவஹர்லால் நேரு, தேஜ் பகதூர் சாப்ரு, புலாபாய் தேசாய், ஆசாப் அலி. இந்த நாலு பேரையும் முக்கியமாக சொல்லலாம். இந்த நாலு பேரும் சேர்ந்து போராடி இந்திய வீரர்களை தண்டனையிலிருந்து காப்பாற்றுறாங்க. அடுத்தது ராயல் இந்திய கடற்படை கிளர்ச்சி. இது எங்கே நடக்குதுன்னா பம்பாயில் நடக்குது. எப்போ நடக்குதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு பிப்ரவரி மாதம் நடக்குது. இது அங்கே மட்டும் நடக்கலை, ஜபல்பூரில் இருந்த இந்திய விமானப்படை, இந்திய சிக்னல் படை ஆகிய இடங்களிலும் கிளர்ச்சி நடக்குது. ஃபைனலாக ஆங்கிலேயர்கள் இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுத்துடலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வராங்க. அதன் அடிப்படையில் வேவல் திட்டத்தை அறிவிக்கிறாங்க. வேவல் திட்டம் எப்போ அறிவிக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு ஜூன் மாதம் பதினாலாம் தேதி அறிவிக்கப்பட்டது. இந்த திட்டத்தில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, அரச பிரதிநிதிக்கு ஒரு செயற்குழுவை உருவாக்கணும். அந்த குழுவில் இந்துக்களும் முஸ்லீம்களும் சம அளவில் இருக்கிற மாதிரி உறுப்பினர்களை உருவாக்கணும். அந்த உறுப்பினர்களை வச்சு இடைக்கால அரசை உருவாக்கணும் அப்படின்லாம் அறிவிப்பு கொடுத்துருப்பாங்க. இந்த சமயத்தில் பிரிட்டனில் ஆட்சி மாறும். பிரிட்டனில் தொழிற்கட்சி வெற்றி பெறும். அப்போ பிரதமராக வந்தவர் யாருன்னா கிளமெண்ட் அட்லி அப்படிங்கிறவர். அவர் அமைச்சரவை தூதுக்குழுவை இந்தியாவுக்கு அனுப்பி வைப்பார். இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சரவை தூதுக்குழுவை அமைச்சு வைப்பார். அந்த குழுவில் மூணு பேர் இருப்பாங்க. Pethick Lawrence, Sir Stafford Cripps, A V Alexander, இந்த மூன்று பேர் இருப்பாங்க. அவங்களும் வந்துட்டு வேவல் திட்டம் மாதிரியே திட்டத்தை அறிவிப்பாங்க. இடைக்கால அரசாங்கத்தை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. இதை வந்து முஸ்லீம் லீக் கட்சி ஏற்றுக்காது. அவங்க நேரடி நடவடிக்கை நாள் அப்படிங்கிறத தொடங்குவாங்க. எப்பன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு ஆகஸ்ட் பதினாறில் தொடங்கியிருப்பாங்க. இந்த நேரடி நடவடிக்கை நாளில் ரொம்ப மோசமாக பாதிக்கப்பட்ட மாவட்டம் நவகாளி மாவட்டம். அடுத்தது ஃபைனலாக ஒரு வழியாக இடைக்கால அரசாங்கத்தை உருவாக்குறாங்க. ஜவஹர்லால் நேரு தலைவராக வராரு. எப்போ உருவாக்குறாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு செப்டம்பரில் உருவாக்குறாங்க. இதில் ஒரு வழியாக முஸ்லீம் லீக்கும் வந்து இணைகிறாங்க. எப்பன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு அக்டோபரில் இணைகிறாங்க. இந்த முஸ்லீம் லீக்குடைய உறுப்பினராக இருந்த லியாகத் அலிகான் அப்படிங்கிறவர் நிதி உறுப்பினராக ஆக்கப்படுறாரு. அடுத்தது மவுண்ட் பேட்டன் திட்டம். ஃபைனலாக மவுண்ட் பேட்டன் பிரபு வராரு. அவர் எதுக்காக வராரு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு பிப்ரவரியில் பிரிட்டனுடைய பிரதமராக இருந்த கிளமெண்ட் அட்லி ஒரு அறிவிப்பை வெளியிடுவார். என்ன சொல்லியிருப்பாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஜூன் மாதம் அதிகாரத்தை நாங்கள் இந்தியாவுக்கு மாற்றிடுவோம் அப்படின்னு சொல்லியிருப்பார். அந்த அதிகாரத்தை மாற்றுவதற்காகத்தான் மவுண்ட் பேட்டன் பிரபு இந்தியாவுக்கு வந்திருப்பார். அடுத்து மவுண்ட் பேட்டன் பிரபு இந்தியாவுக்கு வந்து ஒரு திட்டத்தை அறிவிப்பார். அதை மவுண்ட் பேட்டன் திட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்போன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜூன் மூணில் அறிவிச்சிருப்பாங்க. அவர் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா இந்தியா மற்றும் பாகிஸ்தானுக்கு தன்னாட்சி அப்படிங்கிற தகுதியோட அதிகார மாற்றத்தை நாங்கள் செஞ்சு கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியாவில் இருக்கிற சிற்றரசுகள் இந்த ரெண்டில் எது கூட வேணாலும் சேர்ந்துக்கலாம். குறிப்பாக ராட்கிளிப் பிரவுன் அப்படிங்கிற ஒரு தலைமையில் எல்லை நிர்ணயிக்கும் ஆணையத்தை அமைக்கிறாங்க. பஞ்சாப் வங்காள சட்டப்பேரவைகள் பிரிக்கப்படணுமா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வாக்கெடுப்பு நடத்தி பண்ணுவோம் அப்படின்லாம் அறிவிப்பு கொடுப்பாரு. ஃபைனலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜூலை பதினெட்டாம் நாள் பிரிட்டிஷ் நாடாளுமன்றம் இந்திய விடுதலை சட்டம் அப்படிங்கிற சட்டத்தை போட்டிருப்பாங்க. மவுண்ட் பேட்டன் திட்டத்திற்கு செயல் வடிவம் கொடுத்திருப்பாங்க. இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுத்திருப்பாங்க. இதுவரைக்கும் நம்ம முக்கியமான பாயிண்ட்ஸை பார்த்துட்டோம். இனி புக் பேக் கொஸ்டினை பார்ப்போம். சரியான விடையை தேர்வு செய்யவும். அமிர்தசரஸில் ரவுலட் சட்ட எதிர்ப்பு போராட்டங்களின் போது கைது செய்யப்பட்டவர் யார்? முன்னாடி தான் பார்த்தோம், சைபுதீன் கிச்லு. இரண்டாவது கேள்வி, இந்திய தேசிய காங்கிரஸ் எந்த அமர்வில் ஒத்துழையாமை இயக்கத்திற்கு அனுமதி வழங்கப்பட்டது? எங்கன்னு நம்ம முன்னாடியே பார்த்தாச்சு, நாக்பூர். அடுத்தது, விடுதலை நாளாக கீழ்கண்டவற்றுள் எந்த நாள் அறிவிக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தி ஆறில் கொண்டாடினாங்க. அடுத்து நாலாவது கேள்வி, முதலாவது வனங்கள் சட்டம் எந்த ஆண்டில் இயற்றப்பட்டதுன்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தஞ்சு. ஐந்தாவது கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு ஜனவரி எட்டு எந்த நாளாக கொண்டாடினாங்க அப்படின்னா கோவில் நுழைவு நாள். எல்லாமே பார்த்தது தாங்க, நம்ம இது வரைக்கும் பார்த்த பாயிண்ட்லேருந்து தான் கொஸ்டின் வந்திருக்கு. அடுத்து ஆறாவது கேள்வி, மாகாண தன்னாட்சியை அறிமுகம் செய்த சட்டம் இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு. அடுத்தது கோடிட்டங்களை நிரப்புக. காந்தியடிகளின் அரசியல் குரு கோபாலகிருஷ்ண கோகலே. கிலாபத் இயக்கத்திற்கு காந்தியடிகள் தலைமை வகிச்சிருப்பார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இந்திய அரசு சட்டம் மாகாணங்களில் இரட்டை ஆட்சியை அறிமுகம் பண்ணது. வடமேற்கு எல்லை மாகாணத்தில் சட்டமறுப்பு இயக்கத்தை தலைமையேற்று நடத்தியவர் எல்லை காந்தி கான் அப்துல் கபார் கான். அடுத்த கேள்வி, சிறுபான்மையினர் மற்றும் ஒடுக்கப்பட்ட வகுப்பினருக்கு தனி தொகுதிகளை வழங்கும் வகுப்பு வாரி இடஒதுக்கீடு, இதை அறிமுகப்படுத்தியவர் ராம்சே மெக்டொனால்டு. அடுத்தது உஷா மேத்தா என்பவர் வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் போது காங்கிரஸ் வானொலியை திரைமறைவாக செயல்படுத்தினார். அடுத்தது சரியான கூற்றை தேர்வு செய்யவும். கூற்றை பாருங்க. ஒன்றாவது கூற்று, இந்திய பொதுவுடைமை கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு தாஸ்கண்டில் தொடங்கப்பட்டது. சரியானா நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம், சரி. எம் சிங்காரவேலர் கான்பூர் சதித்திட்ட வழக்கில் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார். கரெக்ட், உட்படுத்தப்பட்டார். ஜெயபிரகாஷ் நாராயணன், ஆச்சாரிய நரேந்திர தேவ், மினு மசானி ஆகியோர் தலைமையில் காங்கிரஸில் சமதர்ம கட்சி உருவாக்கப்பட்டது. நம்ம முன்னாடி தானே பார்த்தோம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு உருவாக்கப்பட்டது. கரெக்டு தான். வெள்ளையனே வெளியேறிய போராட்டத்தில் சமதர்மவாதிகள் பங்கேற்கவில்லை. தப்பு. சோசியலிஸ்ட் கட்சியினர் தானே முக்கியமான பங்கு வச்சாங்க. ஸோ அப்போ கூற்று ஒன்று இரண்டு மூன்று இது மட்டும் சரி. அடுத்து இரண்டாவது கேள்வி, இது கூற்று காரணம் டைப்பில் அமைஞ்சிருக்கு. கூற்று, காங்கிரஸ் முதலாவது வட்டமேஜை மாநாட்டில் கலந்து கொண்டது. கூற்று இது தப்பு, கலந்துக்கல. காரணம், காங்கிரஸ் இரண்டாவது வட்டமேஜை மாநாட்டில் கலந்து கொள்ள காந்தி இர்வின் ஒப்பந்தம் வழிவகை செஞ்சது. ஸோ காரணம் சரி, பட் கூற்று தவறு. சரிங்களா, இதுதான் சரி. அடுத்து மூன்றாவது கேள்வி, இதுவும் கூற்று காரணம் டைப்பில் அமைஞ்சிருக்கு. கூற்று, காங்கிரஸ் அமைச்சரவைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்பதாம் ஆண்டு பதவி விலகின. சரி, என்ன காரணம்? காங்கிரஸ் அமைச்சரவைகளை ஆலோசிக்காமல் இந்தியாவின் காலனி ஆதிக்க அரசு போரில் பங்கேற்றது. கரெக்டு தான், இது கூற்றும் காரணமும் சரிதான், சரியான விளக்கம் தான். அடுத்தது பொறுத்துக, ரவுலட் சட்டம், இதை வந்து கருப்பு சட்டம் சொல்லுவாங்க. ஒத்துழையாமை இயக்கம், இந்த இயக்கத்தின் போது என்ன பண்ணாங்கன்னா பட்டங்களை திரும்ப ஒப்படைச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டின் இந்திய அரசு சட்டம், இந்த சட்டத்தின்படி இரட்டை ஆட்சி அறிமுகம் செய்யப்படுது மாகாணங்களில். அடுத்தது இந்திய பொதுவுடைமை கட்சி, இது உருவாக்கியவர் எம் என் ராய். பதினாறு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு, இது வந்து நேரடி நடவடிக்கை நாள். அவ்வளோதாங்க, இந்த பாடத்தில் இருக்கிற முக்கியமான பாயிண்ட்ஸை பார்த்துட்டோம், புக் பேக் கொஸ்டினை பார்த்துட்டோம். இந்த வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிருக்கும். இந்த வீடியோவை இரண்டு மூன்று முறை கேட்டிங்கன்னா எல்லா பாயிண்ட்டும் உங்கள் மைண்டுக்கு வந்துடும். வரலாறுல எந்த பாடங்களை படிக்கணும், எப்படி படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்க எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோவில் தெளிவாக சொல்லியிருப்போம், வரலாறு பகுதியில் இதை படித்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அனலைஸ் பண்ணி சொல்லியிருப்போம். ஸோ மறக்காமல் எண்டு ஸ்க்ரீனில் வீடியோ லிங்கை கொடுக்குறேன், பார்த்துருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.